திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். குஜராத் மாநிலத்தில் ஒவ்வொரு வருடமும் பால விபத்துக்கள் அதிகரித்து வருகிற செய்திகள் வெளியிடப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. கடந்த நாளிலே இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு மிகப்பெரிய பால விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அங்குள்ள வதோதரா மாவட்டத்தில் உள்ள மகிசாகர் ஆற்றின் மீது கட்டப்பட்டிருந்த பாலம் இடிந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பலி எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இப்படி பால விபத்துக்கள் குஜராத்தில் நேரிடுவது இது புதிதல்ல. அதிகப்படியான பால விபத்துக்கள் நடைபெறுகிற மாநிலமாக குஜராத் மாநிலம் காணப்படுகிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அத்வாலைன்ஸ் பகுதியிலிருந்து தபி ஆற்றின் மீது கட்டப்பட்ட கேபிள் பாலத்தின் அணுகு சாலை கட்டுமானத்தின் போது விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சுமார் பத்து தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஜுனாகத் பாலம் விபத்து, இந்த விபத்தில் உயிரிழப்பும் நேரிடவில்லை என்றாலும் இதனால் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். அகமதாபாத் ஹட்கேஸ்வர் பாலம், இந்த பாலம் இடிந்து விழவில்லை, மாறாக விரிசல் காரணமாக முன்கூட்டியே உஷார் செய்யப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த பாலம் கட்டத் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நாற்பது கோடி செலவில் பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. நூறு ஆண்டுகளுக்கு தாங்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் நான்கு ஆண்டுகளிலேயே இந்த பாலத்தில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அகமதாபாத் மும்டாபுரா பால விபத்து, இந்த பால விபத்தும் அதிகப்படியான உயிரிழப்பு இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மோர்வி பால விபத்து, இந்த விபத்துக்கள் குஜராத் வரலாற்றிலேயே மிக மோசமான விபத்தாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இந்த விபத்து நடந்தது. மோர்பி நகரில் உள்ள மச்சு நதியின் மீது கட்டப்பட்டிருந்த தொங்கு நடை மேம்பாலம் அறுந்து ஆற்றில் விழுந்தது. இந்த விபத்தில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஓரு பேர் பலியானார்கள். நூறு ஆண்டுகள் பழமையான இந்த பாலம் புதுப்பிக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்ட வெறும் நான்கு நாட்களில் அறுந்து விழுந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிந்தோலா ஆறு பாலத்தில் ஏற்பட்ட விரிசல், அதனைத் தொடர்ந்து வதோதராவில் நடந்த விபத்து. இப்படிப்பட்ட பால விபத்துகள் தடுக்கப்பட இந்த கட்டுமான பணிகளுக்கு பொறியாளராக இருந்து செயல்படுகிறவர்கள், பொறுப்புள்ளவர்கள் அதை ஞானத்தோடு கூட சரியாக கட்டி முடிக்க மட்டுமல்ல, இதற்காக ஒதுக்கப்படுகிற நிதிகளில் எந்த மோசடியும் நடைபெறாமல் பாலங்கள் உறுதியாக கட்டப்பட்டு மிகப்பெரிய கனரக வாகனங்கள் செல்ல இருப்பதினாலே, மக்களும் செல்ல இருப்பதினாலே பாதுகாப்பு கருதி மத்திய மாநில அரசுகள் இதை ஞானமாக சரியாக உறுதியானதாக கட்டி முடிக்க ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க தொடர்ந்து அரசாங்கம் இதில் கவனம் செலுத்த பால விபத்துக்கள் குஜராத் மாநிலத்தில் தடுக்கப்பட ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். குஜராத் மாநிலத்தில் அதிகரித்து வருகிற பால விபத்துகள் தடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. கடந்த நாளிலே வதோதரா மாவட்டத்தில் உள்ள மகிசாகர் ஆற்றின் மீது கட்டப்பட்டிருந்த பாலம் ஆண்டவரே இடிந்து விழுந்ததிலே பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விபத்துக்கள் தொடர்ந்து ஆண்டவரே நடந்து கொண்டே இந்த குஜராத் மாநிலத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட பால விபத்திலே கூட பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. நாங்கள் பாரத்தோடு இந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறோம். அடிக்கடி நடைபெறுகிற இந்த பால விபத்துக்கு காரணம் என்னவென்று கண்டறிந்து ஆண்டவரே குஜராத் மாநிலத்தினுடைய மத்திய மாநில அரசுகள் அதி உத்வேகத்தோடு செயல்பட்டு வரும் நாட்கள் வரும் நாட்களில் இந்த விபத்துகளை தடுக்க கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இதற்காக பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கிற அதிகாரிகள் ஆண்டவர் ஞானமாக செயல்பட, இதில் எந்த நிதி மோசடியும் நடைபெறாதிருக்க, இதற்கென்று ஒதுக்கப்படுகிற பணங்கள் சரியாக செலவு செய்யப்பட, பாலங்கள் உறுதியானதாக நீண்ட ஆண்டுகள் உழைக்கக்கூடியதாக திட்டமிடப்பட்டு சரியாக ஆண்டவரே தகப்பனை போக்குவரத்துக்கு கொண்டு வரப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். பால விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும். அதிலே பயணிக்கிற வாகனங்கள், ஜனங்கள் ஆண்டவரே கட்டட பணிகளில் ஈடுபடுகிறவர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.